மீனா குணவதியின் அறையிலேயே கட்டிலுக்கு அருகில் படுத்துக்கொண்டாள். காலை மாலை இருவேளையும் உடம்பை வெந்நீரிலால் துடைத்து உடை மாற்றினாள். இயற்கை கடன்களை முகம் சுளிக்காமல் சுத்தம் செய்தாள். டாக்டர் தந்திருந்த மருந்து மாத்திரைகளை வேலை வேலைக்கு உட்கொள்ள வைத்தாள். சாப்பிட பிடிக்காமல் முகம் சுளித்தவளை அன்பாக வற்புறுத்தி ஊட்டிவிட்டாள். அது மட்டுமில்லாது அவள் அருகே அமர்ந்து கந்தசஷ்டி கவசம் படித்தாள். 2 நாளைக்கு ஒரு முறை பெட் கவர் முதற்கொண்டு கதவு, ஜன்னல், திரை, சீலைகள் எல்லாம் மாற்றுவாள். நோயாளிக்கு சுத்தமும் புத்துணர்ச்சியும் அவசியம் தேவை. ஒரே மாதிரியான போரடிக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க நேரிடும் போது வெறுப்புதான் மேலோக்கும். அதுவும் குணவதி போன்ற கை காலை அசைக்க முடியாத நோயாளிக்கு இம்மாதிரியான விஷயங்கள் வெகுவாக தாக்கத்தை ஏற்படுத்தும். மனரீதியாக பாதிக்கப்படும் விஷயங்கள் பற்றி மீனா அறிந்திருந்தாள். அவள் ஒவ்வொன்றையும் கவனமுடன் செய்தாள். சுவாமி பாடல்கள் மெல்லிய சப்தத்தில் டேப் ரெக்கார்டில் ஓடவிடுவாள். குணவதி பார்வையில் படுமாறு அழகான கோகுல கிருஷ்ணன் சிலையை வைத்து மலர்களால் அலங்கரித்து பூஜித்தாள். அவளின் இந்த அணுகுமுறை, சின்ன சின்ன விஷயங்களையும் நேர்த்தியாக செய்யும் திறமை குணவதிக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாள். 20 வயது கூட நிரம்பியிருக்காது போலிருக்கிறாள். அதற்குள் கணவனை இழந்து விட்டிருக்கிறாள். பாவம். தினகரிடம் சொல்லி இவளுக்கு தேவையான உதவிகளை செய்ய சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். குணவதி தூங்கிய பிறகு மீனா தோட்டத்திற்கு செல்வது வழக்கம். அழகான மலர்களால் சூழ்ந்திருந்த வண்ண வண்ண மலர்களையும் அதை தாங்கி நின்றிருந்த மரம் செடி கொடிகளையும் உரசியபடி செல்லும் மேக பொதிகள் ஜில்லாப்பை தொட்டு ரசிப்பதென்பது அவளுக்கு மிக பிடித்தமான ஒன்று. போராட்டம் போராட்டம் என்று வாழ்க்கையில் ரணகளத்தை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்தவளுக்கு இந்த ஊரும் இயற்கை அழகும் அவளுக்கு ஒரு அருமருந்தாய் இருந்தது. பாதுகாப்பான இடத்தில் தாயின் மடியில் படித்திருக்கும் நிம்மதி இப்போது அவளிடம். பூத்து உதிர்ந்த வீணாய் மலர்களை சருகாகி போவதில் அவளுக்கு உடன்பாடில்லை. அதனால் அவற்றை தொடுத்து அழகிய மாலைகளாக்கி தினசரி கோகுலகிருஷ்ணனுக்கு அணிவிப்பாள். 2-3 நாட்களில் வருவதாய் சொல்லிவிட்டு சென்றவன் ஒரு வாரம் கழித்துதான் வந்தான். வந்தவன் நேரா அம்மாவின் அறைக்குத்தான் சென்றான். அறைக்குள் சென்றவன் ஸ்தம்பித்து நின்றான். சுத்தமாய் மெல்லிய நறுமணம் வீச மூடிய அறைக்குள் சூரிய ஒளி தாங்கியிருப்பது போல பளீரென்று அறையும் அம்மா முகத்தில் கண்ட தெளிவும் அவனுக்கு ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் உற்பத்தி செய்தது.
அம்மா நல்லா இருக்கியாம்மா? அம்மாவின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தான் குணவதி. புனிதா அங்கு வந்தாள். சார், அம்மாவை கவனிச்சுக்க புதுசா ஒரு லேடிய போட்டிருக்கோம். அவங்க தான் இப்ப கவனிச்சுக்கிறாங்க. அம்மாவோட உடம்புல ஓரளவு முன்னேற்றம் தெரியுதுன்னு டாக்டர் கூட சொன்னார் சார். ஐசி, அம்மாவை கவனிச்சுக்கிற அந்த லேடிய வர சொல்லுங்க என்றான் ஆச்சரியமாய். இதோ இவங்க தான் வந்து கொண்டிருந்த மீனாவை காண்பித்தாள். அவனை பார்த்த மீனாவும் அவளை பார்த்த தினகரனும் ஒரு சேர அதிர்ந்தனர். சுபா என்றான் மீனாவை பார்த்து அதிர்ச்சியில் தினகரன். சார், இவங்க பேர் மீனா என்ற புனிதா, மீனா இங்க வா, இவர் தான் எம்டி தினகரன் என்றாள். அருகில் அழைத்து கிசுகிசுப்பாக. சகலமும் பதறியது மீனாவுக்கு. அவனை பார்த்த பிரமிப்பும் பதற்றமும் சேர்ந்து கொண்டு வணக்கம் சார் என்றாள் கைகூப்பி. அவன் முகத்தில் கடுமையான கோபமா என்று இனம் பிரித்து பார்க்க முடியாத ஏதோ ஒன்று தினகரன் முகத்தில் படர்ந்திருந்தது. அவன் மீனாவை பார்த்த பார்வையில் வெறுப்பு மேலோக்கி இருந்தது. மீனாவுக்கு அவனை பார்க்க பார்க்க ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அதிகரித்து கொண்டே சென்றது. அவன்தான், அவனேதான் என் கனவில் அடிக்கடி வருபவன். வேகமாய் காரை ஓட்டி எனக்கு பீதி ஏற்படுத்தி அதை பார்த்து சந்தோஷப்படுபவன். கனவில் வந்தவன் எப்படி நிஜத்தில்? இது கனவா நனவா? இவன்தான். சேச்சே, என்ன பொண்ணு நான், மரியாதை இல்லாம அவன் இவன் என்கின்றேன். இவர்தான் இந்த எஸ்டேட் முதலாளியா? யார் நீ, எங்கிருந்து வர என்றான். அந்த கேள்வியில் திணறிய மீனா எச்சில் கூட்டில் விழுங்கிக் கொண்டாள். என் பேர் மீனா, சென்னையிலிருந்து வரேன். பொய் சொல்லாத, நீ மீனா இல்ல, சுபா. சுபா தானே? மீனா ஆச்சரியமாய் எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இல்ல சார், நான் மீனா தான், என் பேர் சுபா இல்ல. பேரை மாத்தி வச்சுக்கிட்டா தெரியாம போயிடுமா என்ன? அமெரிக்காவிலிருந்து எப்ப வந்த? அமெரிக்காவா? நான் சென்னையிலிருந்து வரேன் சார். புனிதா தினகரனை வியப்பாய் பார்த்து கொண்டிருந்தாள். சார், இவங்க பேரு மீனா தான், சென்னை தான் பூர்வீகம். இவங்க சர்டிபிகேட்ஸ் என்கிட்ட தான் இருக்கு. இவங்க ஒரு விடோ சார். ஓஹோ, விக்னேஷ் பின்னாடி நாய் மாதிரி அமெரிக்காவுக்கு போனியே, என்னாச்சு பாத்தியா? உன்னை விட்டுட்டு மேலோகம் போயிட்டான். ஆமாம், இங்க வந்து ஆயா வேலை பாக்குற அளவுக்கு ஏழை ஆயிட்டியா? கோடிக்கணக்கில் சொத்து இருந்ததே, அதெல்லாம் என்னம்மா ஆச்சு? இங்கே பார், ஏதோ திட்டம் போட்டுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்க. I am correct. உன்னோட எந்த திட்டமும் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. மரியாதையா வெளியே போயிடு. மீனா சிலையாகி விட்டாள். என்ன சொல்கிறான் இவன்? யார் அந்த சுபா? என்னை போல் இருப்பாள் போலும், அவள்தான் நான் என்று இவன் தவறாக எண்ணி விட்டிருக்கிறான். சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் சுபா இல்ல, நான் மீனா தான் சார். யாரும் இல்லாத அனாதை. ஆமா சார், இவங்க மீனா தான் என்றாள் புனிதா. ஹலோ மேடம், எதை வச்சு இது மீனா தான்னு அடிச்சு சொல்றீங்க? சுபாவை தெரியுமா உங்களுக்கு? தெரியாம பேசக்கூடாது. இவ தான் சுபா, எனக்கு நல்லா தெரியும். ஏய், உன்னோட நடிப்பு என்கிட்ட எடுபடாது, மரியாதையா வெளியே போயிடு சார் என்றால் கண்ணீர் மலங்க. சும்மா கண்ணீர் விட்டு மயங்கிடுவேன்னு நினைக்காத, அதெல்லாம் ஒரு காலம், மரியாதையா போயிடு. அவள் கழுத்தில் கையை வைத்து தள்ளினான். குணவதி நடப்பவை அனைத்தையும் பார்த்து பதறினாள். அவள் வெளியே அனுப்பாதே தினகா என்று எழுந்தோடி வந்து தடுக்க நினைத்தாலும் உடல் அசைய மறுக்கிறதே, வாய் பேச மறுக்கிறதே. ம் என்று முணங்கினாள். தினகர் அம்மாவை பார்த்தான். குணவதி சிரமப்பட்டு தலையை ஆட்டி அவளை அனுப்பிடாதே என்று மறுத்தாள். அதை புரிந்து கொண்ட தினகர் அம்மாவிடம் வந்தான். அம்மா, இவ நல்லவ இல்லம்மா, உன் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்தவ. சார், நீங்க என்னை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் சுபா இல்ல சார். நான் சென்னையை தாண்டி இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்ல. வேற போக்கிடம் இல்லாம ஒரு வேலையை தேடி இப்பதான் முத முதல்ல சொந்த மண்ணை விட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். ஒருவேளை நீங்க சொல்ற சுபா என்ன மாதிரி இருப்பாங்களோ என்னவோ. தயவு செய்து நான் சொல்றத நம்புங்க சார் என்றாள் மீனா. அவள் சொல்வதெல்லாம் உண்மைதான் இருக்கும், அவளை நம்புடா என்று அம்மாவின் பார்வை. இப்போது தினகரனுக்கு குழப்பம் எட்டி பார்த்தது. இவள் சொல்வது நிஜமாய் இருக்குமோ? அவளை கூர்ந்து கவனித்தான். அதே முகம், அதே நிறம், கண் மூக்கு உதடு எல்லாமே அதேதான். ஆனால் சுபாவுக்கு மூக்கு பக்கத்தில் வலதுபுறம் ஒரு மச்சம் இருக்கும். இவளிடம் இல்லையே. இல்லாத மச்சத்தையாவது ஒட்ட வைத்து ஏமாற்றலாம், இருக்கிற மச்சத்தை மறைக்க முடியாதே. ச்சே, நான் தான் அவசரப்பட்டு விட்டேனோ? தினகருக்கு தன் தவறு புரிந்தது. என்றாலும் அவளிடம் தவறை ஒப்புக்கொள்ள ஈகோ தடுத்தது.
சரி சரி போ என்று கூறிவிட்டு சராலென வெளியேறினான். மழை பெய்து ஓய்ந்தது போல் இருந்தது. குணவதி மீனாவை கண்களால் அருகே வரும்படி அழைத்தாள். அவன் பேசிய எதையுமே மனதில் வைத்துக் கொள்ளாதாமா என்றது அவள் பார்வை. மீனா அந்த அம்மாளின் தலையை ஆதுரமாய் தடவி கொடுத்தாள். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என் தோற்றமும் எனக்கு எதிராக இருக்கும்போது சாரை எப்படி குறை கூற முடியும்? நான் எதையும் மனசில் வச்சுக்கலாமா? ஆனா என்ன போல வேறொருத்தி இந்த உலகத்தில் இருக்காங்க என்பதை நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்குது. அந்த சுபாவை பார்க்கணும் போல இருக்குது என்றாள். சுபாவை நீ மட்டும் இல்ல, இந்த பங்களாவில் யாருமே பார்க்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. சார் கூட ஒரு முறை அந்த சுபாவை பார்த்திருக்கிறேன். அவர் உன்னை பார்த்து கோவப்பட்டதுல தப்பே இல்லை. நான் கூட உன்னை முதல் முதல்ல பார்த்தப்ப எனக்கு ஷாக்கா தான் நானே. அவ அல்ட்ரா மாடல் கேர்ள். அவளோட நடை உடை பாவனை வேற. நீ சுபா இல்லேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் சார் புரிஞ்சுக்கிட்டாரே, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, நேரமாகுது, நீ வேலையை கவனி மீனா என்று கூறிவிட்டு நகர்ந்து விட்டாள் புனிதா. மீனா குணவதி அருகே வந்த மார்த்தாள். அவளை படுக்கையிலிருந்து மெல்ல தூக்கி முதுகில் இரண்டு தலையணைகளை வைத்து சாய்ந்த வாக்கில் அமர வைத்தாள். அவளுக்கு வாகாக உடம்பை குணவதியால் ஓரளவு அசைக்க முடிந்தது, ஒத்துழைப்பு கொடுக்க முடிந்தது. கூடிய விரைவில் முன்பு போல் தன்னால் எழுந்து நடமாட பேச முடியும் என்ற நம்பிக்கை குணவதியின் மனசில் அழுத்தமாய் எழுந்திருந்தது. மீனா கவனமாய் அவளுக்கு மதிய உணவை ஊட்டினாள். முன்பு போல் குணவதி வேண்டாம் என்று அடம் பிடிப்பதில்லை. அமைதியாய் மீனாவின் முகத்தை பார்த்தபடி சாப்பிட்டாள். அவளின் அழகான அமைதியான முகம் அந்த அம்மாவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. இந்த பெண் எந்த குறையும் வராமல் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவள் மனசு மனப்பூர்வமாய் வாழ்த்தியது. இரவெல்லாம் உறக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தாள் மீனா. காலையில் நடந்த சம்பவம்தான் மறுபடி மறுபடி கண் முன்னே விரிந்தது. யாரப்பா இந்த சுபா? இவர் அவளை காதலிப்பார் போலும். அவளால் வெகுவாய் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால்தான் என்னை பார்த்ததும் அவ்வளவு கோவப்பட்டிருக்கிறார். என்னை போல் உள்ள ஒருத்தியேதான் அவர் காதலிக்கிறார். அந்த எண்ணமே அவளுக்கு வெகுவான சந்தோஷத்தை தந்தது. முட்டாள் பெண்ணே, உன்னை போல் ஒருத்தியை தான் அவன் இப்போது வெறுக்கிறான், அதை புரிந்து கொள். என்ன, அவன் மீது கண்டதும் காதலா? கனவில் அடிக்கடி வந்தவனை நேரில் பார்த்ததும் கற்பனைக்கரை புரண்டு ஓடுகிறதா? இந்த கற்பனை இதோடு நிறுத்திக்கொள். தினகர் யார்? உனக்கு சம்பளம் தரும் முதலாளி. 4-5 எஸ்டேட்டுகளுக்கு சொந்தக்காரன். உடைக்கேற்ற நிறத்தில் காரில் போகிற பணக்காரன். 1000 குடும்பங்கள் அவனால் வாழ்கின்றன. நீ யார்? அவனிடம் கை நீட்டி சம்பளம் வாங்கும் வேலைக்காரி. அதுவும் ஆயா வேலை பார்ப்பவள். வயிற்றுப்பாட்டிற்காகவும் உன் கற்பை பாதுகாத்து கொள்ளவும் விதவை என வேஷம் போட்டிருப்பவள். உறவினர்கள் இருந்தும் அனாதையானவள். கூட பிறந்த சகோதரிகள் உன்னை தங்களுடன் வைத்திருக்க பயந்து உன்னை பந்தாடியதை மறந்திருந்தால், ஒதுங்க இடம் தேடி அலைந்ததை நீ மறந்திருந்தால் மறுபடி ஒரு முறை நினைத்து பார்த்துக்கொள். காதலாவது கத்திரிக்கையாவது தராதரம் என்று ஒன்று இல்லையா? கனவில் வருகிறவனை எல்லாம் காதலிக்க நினைத்தால் நாடு தாங்குமா? புத்தியை அலைய விடாமல் ஒழுங்காய் இரு. மனசாட்சி அவளை கண்டித்து அடக்கியது. தினகரின் முன்பே சின்ன மர வேலைப்பாடுகளுடன் கூடிய அழகிய டீப்பாய் இருந்தது. அதன் மீது அயல் நாட்டு மதுபானங்கள் அவன் தொட காத்திருந்தன. ஒரு பீங்கான் தட்டில் சிக்கன் இருந்தது. தினகர் 8வது சிகரெட்டை உதட்டிற்கு கொடுத்தான். லைட்டரால் அதன் முனையை சிவப்பாக்கியவன் எழுந்து பால்கனிக்கு வந்தான். மாலை 6 மணிக்குள் வெகுவாய் இருட்டி விட்டிருந்தது. மார்கழி மாதம் என்பதால் பனியின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. தோட்டத்தில் சர்வசாதாரணமாய் வேலையாட்கள் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்க, அது யார்? பவளமல்லி மரத்தருகே தினகர் கூர்ந்து பார்த்தான். தோட்டத்து விளக்குகள் வெளிச்சத்தை துப்பிக் கொண்டிருந்ததால் அவளை கண்டுபிடிக்க சிரமம் ஏற்படவில்லை. மீனாதான் பூக்களை பருத்தி கொண்டிருந்தாள். தினகரின் கண்கள் சிவப்பேறியது. அவள் சுபா இல்லை. அது தினகரனுக்கு புரிந்தது. என்றாலும் மீனாவை பார்க்கும் போதெல்லாம் தலையில் கொதித்தது. அவளை அடித்து துவைத்து சின்ன பின்னப்படுத்த வேண்டும் போலிருந்தது. தினகர் இரு கைகளை தட்டி ஓசை எழுப்பினான். கைத்தட்டும் சத்தம் கேட்டு சற்று முன் பார்த்த மீனா முதலாளிதான் அழைக்கிறார் என்பது அறிந்து அட்டென்ஷனில் நின்றாள். என்ன பார்த்துட்டு நிக்கிற? மேல வா என்றான் அலட்சியமாய். என்னவோ ஏதோ என்று பயந்தபடி மூச்சிறைக்க ஓடி வந்தாள் மீனா. சார் என்று பவ்யமாய் அவன் முன் நின்றாள். அவளை ஏற இறக்க ஒரு முறை பார்த்த தினகர், உனக்கு என்ன வயசு என்றான்.
20 அறிவிருக்கா? 20 வயசாகுதே, கொஞ்சமாவது அறிவிருக்கான்னு கேட்டேன். எதற்காக திடீரென்று கூப்பிட்டு வைத்து இப்படி கேள்வி கேட்கிறார்? அவராகவே பேசட்டும், நான் வாயை திறக்கக்கூடாது என்று மௌனமாய் நின்றிருந்தாள். அம்மாவை பார்க்க சொன்னா, கார்டன்ல உனக்கென்ன வேலை? அம்மா தூங்கிட்டு இருக்காங்க ஐயா, அதனாலதான் தோட்டத்துக்கு வந்து பூ பறிச்சிட்டு இருந்தேன். அதுக்குத்தான் அறிவு இருக்கான்னு கேட்டேன். விளக்கு வச்சிட்ட பிறகு பூ பறிப்பாங்களா? எனக்கு தெரியாது சார். இனிமேல் இப்படியெல்லாம் நடக்காது. சரி சரி, என்னோட பெட்ரூம்ல பெட் கவர் எல்லாம் மாத்தணும், போய் மாத்து. இங்க பார், அம்மாவை பாத்துக்கிறது மட்டும் இல்ல, அம்மா தூங்குற நேரத்துல வீட்டு வேலையும் செய்யணும். நான் எந்த வேலை சொன்னாலும் செய்யணும். இதுக்கெல்லாம் விருப்பம்னா இங்கே இருக்கலாம், இல்லைன்னா இப்பவே இந்த இடத்த காலி பண்ணலாம். இல்ல சார், எந்த வேலைனாலும் நான் செய்வேன் சார். ஓஹோ, எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்க, அப்படிதானே என்றான் அர்த்தமான சிரிப்பொன்றை வீசி. மீனா வாயே திறக்கவில்லை. பேசட்டும், அவன் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும். சரி சரி போ. நகர்ந்தாள். கொஞ்சம் நில்லு, எனக்கு ஐஸ் கியூப் வேணும். இதோ வந்துட்டேன் சார் என்றவள் ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ் கியூப்பை எடுத்து கொண்டு வந்து டீபாய் மேல் வைத்தாள். You may go now என்றான். அவள் வெளியேறியதும் பலாரென கதவை அறைந்து சாத்தினான். தினகர் கபோர்டை திறந்து ஒரு ஆல்பத்தை எடுத்தான். ஒவ்வொன்றாய் பிரித்து கொண்டே வந்தவன் அந்த போட்டோவை பார்த்ததும் வெறித்து பார்த்தான். அவன் முகத்தோடு முகம் ஒட்டி தோளில் கை போட்டு இறுக்கிக் கொண்டு பளீரென்று சிரித்தபடி போஸ் கொடுத்திருந்தாள் சுபா. மீனாவின் ஜெராக்ஸ் பிரதி. சுபா, சுபா, என்னை ஏமாத்திட்டியே. நான் உனக்கு எதுல குறை வச்சேன்? என் அந்தஸ்துல கால் தூசி கூட எட்ட முடியாத தூரத்தில் இருந்தாலும் அதையெல்லாம் பார்க்காம உன் மேல உயிரே வச்சிருந்தேனே, அதையாவது நினைச்சு பார்த்தாயா? கல்யாணம் பண்ணினா உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னு அம்மா கிட்ட உறுதியா சொல்லியிருந்தேன். அம்மாவுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் என் சந்தோஷத்துக்காக ஒத்துக்கிட்டாங்களே. ஆனா அதற்கு மேல் அவனால் யோசிக்க முடியவில்லை. பாட்டிலை திறந்து அப்படியே தொண்டைக்குள் சரித்து கொண்டான். தினகரன் நண்பன் விக்னேஷ் மூலமாக அறிமுகமானவள்தான் சுபா. அழகென்றால் அப்படி ஒரு அழகு. தொடை தெரிய அவள் அணியும் ஆடை அவளின் அதீத கவர்ச்சி பளீரென்று காட்டும். ஒரு பாட்டியில்தான் அவளை சந்தித்தான் தினகர். அந்த சந்திப்பு தொடர்கதையானது. சுபாவுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒரேயொரு மாமா மட்டும்தான். அவர்தான் அவளை படிக்க வைத்து பராமரிப்பதெல்லாம். நுனி நாக்கு ஆங்கிலம் பேசுவாள். அவள் குறிக்கோள் எல்லாம் அமெரிக்காவில் ஒரு வேலை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். தினகர் சுபாவின் அறிமுகம் தொடர்கதையானது. எதையாவது காரணம் சொல்லி அவளையும் அவனை அவளும் பார்க்க வந்தனர். அவன்தான் முதலில் தன் மனதை வெளிப்படுத்தினான். சுபாவுக்கு வானத்தை தொட்டுவிட்ட உற்சாகம் இருக்காதா பின்ன? கோடீஸ்வர இளைஞன், அழகன், அப்படிப்பட்டவன் வலிய வந்து I love you சொல்கிறான் என்றால் சாதாரணமான விஷயமா? இருவரும் கரம் கோர்த்து சிறகடித்து பறந்தனர். அவ்வளவு ஏன், ஒரு முறை தினகரின் பிறந்தநாள் வந்தபோது உங்களுக்கு கொடுக்க என்னிடம் இதைவிட வேறெந்த உயர்வான பொருளும் இல்லை என்று தன்னையே தந்தாள். இவளுக்கு தன் மீது இவ்வளவு அன்பா என்று நெஞ்சுருகி போனான் தினகர். மகன் யாரோ ஒரு பெண்ணுடன் ஊர் சுற்றுகிறான் என்று கேள்விப்பட்டு குணவதி வேதனையுற்றாள். பெண் ஏழையாய் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனாலும் குடும்பத்திற்கேற்ப பெண்ணாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் சுபா பற்றி அவள் காதிற்கு எட்டிய செய்தி நல்ல விதமாய் இல்லை என்பதால் வருத்தப்பட்டாள். தினகர் அவளிடம் சுபாவை பற்றி கூறிப்போது மறுத்தாள். அந்த பெண் வேண்டாம் தினகர் என்று கெஞ்சினாள். தினகர் விடாப்பிடியாய் இருந்ததால் அவளை வீட்டுக்கு அழைத்து வா என்றாள். இந்த அளவிற்கு அம்மா இறங்கி வந்ததே பெரிய விஷயம். தரையில் கால் படவில்லை அவனுக்கு. முதல் முதலில் வீட்டுக்கு அழைத்து செல்ல போகிறோம். அம்மாவுக்கு மாடர்ன் ட்ரெஸ் என்றால் பிடிக்காது. சேலை கட்டிக்கொண்டு வர சொல்லலாம். ஆவலாய் சுபாவின் வீட்டிற்கு சென்றான். வாசலில் விக்னேஷ் கார் இருந்தது. அட, பயலும் இங்கேதான் இருக்கிறான் போலுள்ளதே என்று நினைத்தபடி தாளிடாமல் வெறுமனமே சாத்தியிருந்த கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்ற தினகர் தன் வாழ்நாளிலேயே அப்படி ஒரு அதிர்ச்சியை சந்தித்திருக்க மாட்டான். அப்படிப்பட்ட அதிர்ச்சியை கண்டான். படுக்க அறையில் சுபாவும் விக்னேஷும் பார்க்க கூடாத கோலத்தில் இவன் மட்டுமல்ல, அவர்களும் இவனை கண்டு திகைத்து போய்விட்டனர். ஒரு வார்த்தை கூட பேசாமல் திரும்பிவிட்டான் தினகர். வானமே இடிந்து தலைமேல் விழுந்து விட்டது. அதிர்ச்சியில் அகப்பட்டு இருந்தான். சுபாவா, சுபாவா இப்படி எப்படி மனசு வந்தது? என்னிடம் கொடுத்த அதே உடம்பை விக்னேஷிற்கு தர எப்படி முடிந்தது? அவளால் உடம்பும் மனசும் கூசாதா? விக்னேஷிடம் இந்த அளவு பழகுவாள், எதற்காக என்னை காதலிக்க வேண்டும்? அத்தனையும் நடிப்பா? ஒரு சந்தர்ப்பத்தில் அவளிடம் கேட்டே விட்டான். அதற்கு அவளிடமிருந்து அலட்சியமாகத்தான் பதில் வந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.